DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் சிறுவர்களுக்கு சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும், முன்மாதிரியாக நடக்க வேண்டும் என்ற சாரம்சத்திலே ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருணும் ஆரனும் பாடசாலையை விட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். வழியிலே இவர்கள் விளையாடி சிரித்து பேசிக்கொண்டு வருவது வழக்கம். அன்றும் அவ்வாறே இவர்கள் வந்து கொண்டிருந்த போது வழியிலே ஒரு 100 ரூபாய் காசை கண்டுவிட்டார்கள். இருவருமே பார்த்தார்கள். ஆனால் அந்த காசை அருண் தான் குனிந்து எடுத்தான். ஆகவே இருவருக்கு இடையிலும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுகின்றது. அந்த காசை நான் தான் முதல் கண்ட, நான் எனக்குத்தான் அந்த காசு சொந்தம். இல்லை இல்லை, நான் தான் அதை எடுத்த, நான் எனக்குத்தான் அந்த காசு வேண்டும் என்று சொல்லி அந்த ரெண்டு பேருமே அங்கே அந்த கடை வாசலில் நின்று ரோட்டு கரையோரமாக வாதாடி கொண்டிருப்பதை பார்த்த அந்த கடை முதலாளி அவர்களை கூப்பிடுகின்றார். ஆகவே அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ரோட்டிலே ஒரு 100 ரூபாய் காசை நாங்கள் எடுத்தோம், அதை ரெண்டு பேரும் தான் பார்த்தோம். ஆனால் முதலில் அருண் எடுத்து விட்டான், ஆகவே இவர் தனக்குத்தான் அந்த காசு சொந்தம் என்று சொல்கின்றார். இல்லை, நான் தானே முதல் பார்த்தேன் என்று சொல்லி ஆருக்கு, ஆகவே எனக்கு தான் சொந்தம் என்று இருவரும் அதனை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதனை கேட்ட அந்த முதலாளி சொல்றார், நானும் இந்த காசை துளைச்சி போட்டு இப்பத்தான் வந்து இதில் பார்த்து கொண்டிருந்தேன், என்ற காசை காண இல்லை என்று சொல்லி, நல்ல காலம் உங்களோட கையில் அந்த காசு கிடைச்சது, நல்லா போச்சுது, தாருங்கொண்டு வேண்டி அதனை அந்த லாட்சிக்குள் போட்டு விட்டு அவர் என்ன செய்கிறார் என்றால், ரெண்டு பேருக்கும் ஒரு 10 10 ரூபா தாளை தூக்கி கொடுத்து அவர்களை அனுப்பிவிடுகின்றார். அந்த சிறுவர்களை சமாதானப்படுத்தி அவர்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக அந்த 10 10 ரூபாயை வேண்டிக் கொண்டு அவர்கள் வீட்டுக்கு செல்கின்றார்கள். இந்த சிறுவர்கள் வீட்டுக்கு சென்ற போது இவருக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னா, இன்றைக்கு நான் ஒரு 80 ரூபாவை கூடுதலாக எனக்கு கிடைத்துள்ளது, ஆகவே நான் இன்று வேலை செய்யாட்டில் கூட பரவாயில்லை, சந்தோஷமாக இருக்கலாம் நினைத்து கொண்டு இருக்கு. அந்த காசை தூக்கி பார்த்தபோது அது ஒரு விளையாட்டுக்குரிய காசு, அதனுடைய பின்பக்கத்திலே வெறுமையாக இருந்தது, எதுவும் அச்சிடப்படவில்லை. ஆகவே இவர் யோசனை, தன்னுடைய 20 ரூபாய் அநியாயமா போச்சுதே, இனி நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கும் போது இவர்கள் அந்த வீட்டிலே கொண்டு போய் அந்த தந்தையிடம் அந்த காசை கொடுக்கின்றார்கள். அந்த தந்தை கேட்கிறார், இந்த காசு எப்படி உங்களுக்கு வந்தது? ஆகவே அந்த தந்தையிடம் இவர்கள் கூறியவுடன் தந்தை அந்த இருவரையும் அழைத்து கொண்டு வருகின்றார். ஏனென்றால் அந்த கடைக்காரன் இவர்களை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லி நினைத்து கொண்டு வருகின்றார். வந்து இவர்களிடம் அந்த காசை கொடுத்துவிட்டு அவர்கள் அந்த எடுத்த காசை அவர்களிடம் திருப்பி கொடுக்குமாறு கேட்கின்றார். ஒன்றும் செய்ய முடியாது, அது விளையாட்டு காசு என்று கூட சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் அதை வேண்டி தான் அவ்வாறு சொன்னால் அப்படி என்னால் அந்த காசை ஏன் வேண்டி வைத்தீர்கள் என்றொரு கேள்வி எழும் என்ற பயத்திலே அவர் எதையுமே கூறவில்லை. ஒன்றும் கதைக்காமல் அவர் அந்த காசை தூக்கி மேசையிலே வைக்கின்றார். ஒரு 100 ரூபாய் தாளை, ஒரு செல்லுபடியான காசொன்றை தூக்கி வெளியிலே வைக்கின்றார். அந்த பிள்ளைகளினுடைய 10 10 ரூபாயை தந்தை கொடுத்தவுடன் அவர்கள் அந்த 100 ரூபாயை வேண்டி கொண்டு போகின்றார்கள். பாருங்க, அவதந்திரம் தனக்கு அந்தரம் என்று சொல்வார்கள். இந்த சிறுவர்களை சரியான பாதையிலே வழிகாட்டாமல் அவர்களை ஏமாத்தி வேண்டி அந்த கடைக்காரன் கடைசியில தன்னுடைய காசை இழந்தது மட்டுமல்லாமல் அவமானத்துக்குள்ளான தன்னுடைய மனதுக்குள்ளே தான் ஒரு அவமானம், ஒரு குற்ற உணர்வு அவருக்கு ஏற்பட்டது. ஆம்னியர்களே, நாங்களும் அப்படித்தான் சில சந்தர்ப்பங்களிலே யாரும் எங்களிடம் நீதி கேட்டு வரும்போது நாங்கள் அவர்களை சரியான முறையில் வழிப்படுத்தாமல் தவறாக நாங்கள் வழிப்படுத்துகிறோம். மற்றவர்களுடைய பொருளுக்கு நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆகவே அவற்றையெல்லாம் விட்டு நாங்கள் எங்களுடையதை கொண்டே நாங்கள் திருப்தியாக வாழ்வதன் மூலமாக எங்களை நாடி வருபவர்களுக்கு சரியான தீர்ப்புகளை கூறுவதனூடாக எங்களுடைய மனச்சாட்சிக்கும் இறைவனுக்கும் பயந்து நாங்கள் வாழ்ந்தால் நாங்கள் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக நீண்ட காலம் வாழ முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.